வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து பூஜைக்கு ரெடியாயின்னு இருக்காங்க. அச்சா அந்த மாதிரி இல்லைங்க, நார்மலாக சாமி பூஜைக்கு ரெடியாயின்னு இருக்காங்க. நம்ம கௌதம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கௌதம் வந்து ஒரு பக்கம் ரொமான்ஸ் பண்ண இருக்காரு. கௌதமே ரொமான்ஸ் எல்லாம் அப்புறம் வச்சுலாம், இப்போ நான் போறது பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நானும் அதுக்கு தானே ரெடி ஆயின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை திருத்தவே முடியாது, நீங்க நினைக்கிற பூஜை வேற, நான் சொல்ற பூஜை வேற, வாங்க ஃபர்ஸ்ட் பூஜைக்கு போலாம், அங்க போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி சரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எல்லாம் ஆளுங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. உடனே என்னதான் ஆளுங்க எல்லாமா, என்ன சொல்றேன் எனக்கு ஒன்றும் புரியல, யார் வராங்க என்ன வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே வந்தா வர்றவங்க வருவாங்க, நீங்க வாங்கலாம் கம்முன்னு, நீங்க எதுக்கு பண்ண நொய்யு நொய்யு நொய் நொயின்னு பேசினே. ஓ நான் பேசினே இருக்கிற மாதிரி இருக்குதா, சரி சரி நல்லா பேசுறீ இலக்கியா, நல்லா பேச கத்துன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துனது தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு மழுப்பிடுறாங்க. சரி ஓகே யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம ஜானகியும் கார்த்தி தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அப்படி எங்கன்னா தட்டி கழிக்கணும், கார்த்தி இங்க வர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க நம்ம பைரவி. அடடடா பைரவியோட சூழ்ச்சியில இப்ப எல்லாம் சிக்கிட போறாங்களா, அப்ப பைரவி சூழ்ச்சி போட்டு அதுக்கப்புறம் இவங்க வரவே மாட்டாங்களே, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே தந்திரமாவும் தாதுரியமாவும் செயல்படுறாங்க. செயல்படுறதோட மட்டும் இல்லாம ரொம்பவே திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் வந்திருக்காங்க. ஜானகிக்கு ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ஜானகி அத்தா போனே எடுக்கல, போனே எடுக்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, என்ன அத்தை இன்னும் வராம இருக்கீங்க, கௌதம் வேற வெயிட் பண்ணிருக்காரு, நான் யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம கௌதம்க்கு டக்குன்னு இலக்கியா அவனுக்கு வராரு. யார் இலக்கியா போன்ல என்ன யார் வரணும், அவ்வளோதான் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதோ கொஞ்ச நேரம் இருங்க, எங்க அம்மாலாம் வரத்தே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி சரி வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம இலக்கியாவோட அம்மாவும் ஒரு பக்கம் சந்தோஷமா வராங்க. மறுபக்கம் கரெக்டா நம்ம ஜானகி கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பும் போது இந்த பைரவி குறுக்க வந்து குழப்பம் பண்ணிடுறாங்க. என்னடா இந்த ஜானகிக்கு இப்படி நடக்குது, சோகமா சோகம், எல்லாமே காரணம் இந்த பைரவி தாங்க. பைரவி கை காலை வச்சுன்னு சும்மா இருந்தா எல்லாமே நல்லபடியா இருக்கும். பைரவி ஏதான ஒண்ணு பண்ணி பிரச்சனையை பெருசாகணும், இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது, இவங்க எப்படி என்ன விட்டுட்டு போகலாம், என்ன இவங்க போய் நல்லா சந்தோஷமா கொஞ்சம் குழாவாக, நான் அப்புறம் இழிச்சு வச்சு முழிக்கிறதா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் கொஞ்சம் குழாவ மாட்டேன், அனுப்பவும் மாட்டேன், என் கௌதம் எனக்கு வேணும், அதுக்கு என்ன அந்த அஞ்சலி சொல்றாலோ அதை செஞ்சு என் கௌதமை என் பக்கம் இழுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனா நம்ம அஞ்சலி பண்ற வேலை எல்லாமே அஞ்சலிக்கு சாதகமானதுன்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம பைரவிக்கு தெரியுக்கானுங்க. பைரவிக்கு பின்னாடி கெட்ட பேர் வரப்போதுன்னு இன்னும் புரியல. இந்த பைரவி ஏன் தான் அந்த மாதிரி அஞ்சலி பேச்சை கேட்டுன்னு தருதலையாட்ட ஆடுனுக்கிறாங்கன்னு சொல்லிட்டும் தெரியல. நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அதுக்கு மேல அவங்ககிட்ட சொல்லியும் யூஸ் இல்லை, அதனால அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி வந்து நான் வர முடியாது, நீங்களே போயிட்டு வந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே என்ன கார்த்தி என்னவே ஏத்து பேசுறியா, என்னை எடுத்து பேசுற அளவுக்கு பெரிய ஐடியா இல்லை, முக்கியமான வேலை இருக்கு, இது ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓ இப்போ நான் கெடுத்துருவேன் நீங்க போறத அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி எல்லாம் ட்ராமா போட்டுன்னு இருக்கேன். பூமி பூஜைக்கு தானே போறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி ஏன் கேட்கறேன்னு சொல்லிட்டு பாக்குறேன். நீங்களா சொல்லுங்களான்னு நினைச்சேன், ஆனால் நீங்க சொல்லலை. இதுல இருந்தே தெரியுது எந்த அளவுக்கு அந்த இலக்கியம் உங்களை மாட்டி மைக்கு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.